கடைசியாக அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. Iranian media has now denied that Karami was arrested. Hasan Karami கைது செய்யப்பட்டதாக எதுல சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இந்தியன் மீடியா சொல்கிறது. இந்தியாவிலையும் எந்த மீடியாவும் சொல்லல, முதல்ல சொன்னது இவங்க தான். இவங்களை வச்சு இந்தியன் மீடியாக்கள் கதை அளந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஹசன் கராமிக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கும் என்று சொன்னா அவர் கைது செய்யப்படுவார், அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும், அதுதான் செய்யப்படணுங்கிறதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு முக்கியமான விவகாரம் தொடர்பான தெளிவூட்டலை வழங்குவதற்காக இந்த வீடியோ நம்ம பார்க்கிறோம். அது என்ன விவகாரம் என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், கடந்த மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு புதன்கிழமை விடுகிற நேரத்தில் ஹமாஸினுடைய அரசியல் துறை பொறுப்பாளரும் பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் பிரதமருமாக இருந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொலை செய்யப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார். இந்த சம்பவம் என்பது உலக அளவில் மிகப்பெரியதொரு அதிர்ச்சி அலையை உண்டாக்கி இருக்கிற அதே நேரம் மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள பெரிய பதட்டத்தையே உண்டாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஈரான் என்பது எப்படி இஸ்ரேலை மேற்கு நாடுகள் பார்க்கிறதோ அதே அளவுக்கு மிடில் ஈஸ்டுக்குள்ள பார்க்கப்படக்கூடிய ஒரு நாடு எதுன்னு சொன்னா ஈரானாக இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு ஆயுத பலம், அதே நேரத்தில் இராணுவ பலம் எல்லாம் மிகையாகவே இருக்கக்கூடிய ஒரு நாடாக ஈரான் இருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளிலேயே ஆயுத உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாடு. அதிலும் தற்போதைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கக்கூடிய ஆளில்லா விமானங்களை தயாரிப்பதில் முன்னிலையில் இருக்கக்கூடிய 5 நாடுகளில் மிக முக்கியமான நாடாக ஈரான் இருக்கிறது. இப்படி ஈரானுடைய வளர்ச்சி வேகம் என்பது மிக முக்கியமானது. ஈரானுடைய இராணுவத்தை பொறுத்தவரையிலே நம்ம பல தடவை சொன்ன ஒரு விஷயம்தான், ஈரானுடைய இராணுவம் என்பது தனியாக இருக்கிறது, ஈரானுடைய பாதுகாப்பு பிரிவுகள் தனித்தனியாக இருக்கிற அதே நேரம் அங்கே IRGC ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர ஆயுத பிரிவு என்கிற ஒரு பிரிவு இருக்கிறது. இவர்களுக்கு என்று சொல்லி தனியான உளவு பிரிவும் இருக்கிறது, அல் குதுஸ் என்று சொல்லுவார்கள். இந்த குதுஸ் உளவு பிரிவு சர்வதேச மட்டத்திலே உளவு பார்க்கக்கூடிய ஒரு விவகாரத்தை செய்யும். எப்படி மொசாது செயல்படுமோ, எப்படி CIA செயல்படுவார்களோ, எப்படி KGB செயல்படுவார்களோ, அப்படி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக குதுசும் இருக்கும். இப்படி பல வகைகளில் முன்னணியில ஈரான் இருக்கிற நேரத்தில் ஈரானுக்கு உள்ளேயே, அதுவும் ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானுக்குள்ள, அதுவும் அன்றைய தினம் ஜனாதிபதி பதவியேற்பு நிகழ்வு என்பது ரொம்ப பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு தினத்தில் எப்படி இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டார் என்பது ஒரு மல்டி மில்லியன் பெறுமதியான கேள்வியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இதற்கான பதில்களை சொல்ல வேண்டியவங்க யார் என்று சொன்னா முதன்மையாக ஈரான் தான் இதற்குரிய பதிலை சொல்ல வேண்டும். ஈரான் முதல் கட்டமாக சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் ஒன்னால தான் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டுபிடித்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் என்பது எந்த பகுதியிலிருந்து தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது, எப்படி தாக்கப்பட்டிருக்கும் என்பதையெல்லாம் அவர்கள் விரிவாக விளக்கவில்லை. ஆனால் இந்த மாதிரி அட்டாக் நடந்திருக்கு, ஜன்னல் வழியாக அட்டாக் நடந்திருக்கிறது என்கிற ஒரு விளக்க வீடியோவோடு அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்லி இருக்கிறார்கள். இந்த நிலையில இஸ்மாயில் ஹனியாவுடைய கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஈரானுக்குள்ள நூற்றுக்கணக்கானவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சில பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல பேர் இன்னும் விடுதலை செய்யப்படவில்லை. அவர்களுடைய மொபைல் போன்ல இருந்து அவர்கள் பயன்படுத்திய பல உபகரணங்கள் தற்போது வரைக்கும் சீஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் ஈரானுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாகவும் இருக்கிறது. ஈரான் ஏன் இதுவரை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தாமல் இருக்கிறது? நேரடி தாக்குதலை நடத்தப் போகிறதா அல்லது சுற்றி வளைத்த தாக்குதல் ஒன்றாக இருக்க போகிறதா? ஈரான், ஹிஸ்புல்லா, ஹூதி என்று அத்தனை பேரும் சேர்ந்து தாக்கப் போகிறார்களா? ஈரான் தனியாக தாக்குதல் நடத்துமா அல்லது தாக்குதல் நடத்தாமலே விட்டுவிடுமா என்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு முன்னால் அப்படி கொட்டி கிடக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சில சகோதரர்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான், IRGC நேற்று நள்ளிரவில் ஈரானுடைய டாப் கமாண்டர்ஸ்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹசன் கராமி அவர்களை கைது செய்திருக்கிறது என்கிற செய்தி. இந்த ஹசன் கராமி என்பவர் குறிப்பாக IRGC முக்கியமான கமாண்டர் மட்டுமல்லாமல் ஈரானுடைய பாதுகாப்பு பிரிவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய மிக முக்கியமானவர்களில் அவர் ஒருவர். இவர் மேல நிறைய மனித உரிமைகள் குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருப்பது எல்லாம் உண்மையானது என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனாலும் ஹசன் கராமியை பொறுத்தவரை அவர் யார் என்கிறத நம்ம தேட போனோம்னா நிறைய தகவல் கிடைக்காது. அவ்வளவு அவர் ரொம்ப சீக்கிரட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரி தான் அவரையே வச்சு பாதுகாப்பாங்க. அந்த மாதிரி டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் நேற்று இரவு கைது செய்யப்பட்டதான செய்தி தற்போது சில ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. எதற்காக கைது செய்யப்பட்டார் எனும்போது இவர் ஸ்பையாக செயல்பட்டார் மொசாதுக்கு என்கிற செய்தி தான் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி உண்மையா என்று நம்ம தேடி பார்த்த வகையில் இந்த நிமிடம் வரைக்கும் இப்படி ஒருவர் கைது செய்யப்படவில்லை என்கிறது ஈரானுடைய ஊடக பிரிவு நியூஸ் ஏஜென்சியாக இருக்கக்கூடிய இர்னா. அதே போன்று ஈரான்ல இருந்து செயல்படக்கூடிய ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சியும் இப்படி ஒருவர் கைது செய்யப்படவில்லை என்று மறுத்துவிட்டார்கள். ஆனால் இப்படி ஒருவர் கைது செய்யப்பட்டதாக சொல்கிறார்களே, அது எங்க இருந்து சொல்றாங்கிறத பார்த்தீங்கன்னா அது இங்க இருந்து தான் சொல்றாங்க. எங்க இருந்து சொல்றாங்கன்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நேற்று, அதாவது 20 ஹவர்ஸுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, ஹனியா மர்டர் என்று சொல்லி போட்டு IRGC finally bust Mossad nexus in Iran, top commander arrested அப்படின்னு சொல்லி அவங்க நியூஸை வந்து போட்டிருக்கிறாங்க. என்ன பொறுத்தவரை இது செய்தி வந்த செய்தி இல்லை, இது கிரியேட் பண்ண செய்தி மாதிரி தெரியுது. ஏன்னா இப்படி ஒரு பெரிய முக்கியமான ஒரு செய்தி இருக்கும்னு சொன்னா எத்தனையோ உலகத்தில் இருக்கக்கூடிய மாஸ் மீடியாக்கள் இதை வந்து ஹைலைட் பண்ணி இருக்கணும். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க போய் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நியூஸை வேற யாரு போட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களை தொட்டு தான் பல பேர் இந்தியன் மீடியா சொல்கிறது அப்படிங்கிறாங்க. இந்தியன் மீடியா யாருன்னா இவங்க தான். சரி, இவங்க இதை எங்க இருந்து சொல்றாங்கிறத அந்த நியூஸை நீங்க ப்ளே பண்ணி பார்த்தாலே தெரியும். இவங்க சொல்லும் போது பாருங்க, Iran arrested its special police commander in Haniyeh's killing என்று கேள்விக்குறியோடு தான் போட்டுட்டு Hassan Karami arrested by IRGC for working with Mossad என்று ரிப்போர்ட்னு போடுறாங்க. போட்டுட்டு Iran's big crackdown amid Mossad IRGC link in Haniyeh murder அதையும் கேள்விக்குறியா தான் போடுறாங்க. போட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பாருங்க, இந்த அவங்க போடக்கூடிய செய்தியை இதுல Iranian media made a big claim அப்படிங்கிறாங்க. ஈரான் மீடியா தான் இதை வாதிடுகிறது, ஈரான் மீடியா தான் இதை சொல்லுதுங்கிறாங்க. ஈரானுடைய எந்த மீடியாவும் இப்படி சொல்லவில்லை. அதுதான் ஸ்பெஷல். ஈரானுடைய இர்னா நியூஸ் ஏஜென்சியாக இருந்தாலும் சரி, ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சியாக இருந்தாலும் சரி, அதை தவிர்த்துள்ள நியூஸ் ஏஜென்சிகளாக இருந்தாலும் சரி, இப்படி யாராவது சொல்லி இருக்கிறாங்களா என்று பார்த்தீங்கன்னா இப்படி யாரும் சொல்லவில்லை என்பதை தாண்டி துருக்கியில இருந்து செயல்படக்கூடிய அஷ்ரக் அல் அவுசத் என்கிற நியூஸ் ஏஜென்சி என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சி இடத்திலும் தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சி இடத்திலும் இதை கேட்கிறாங்க. இப்படி ஒரு செய்தி வருகிறது, இப்படி யாரையாவது நீங்கள் ஹசன் கராமியை கைது பண்ணியிருக்கிறீங்களான்னு கேட்கும்போது இல்லை, அப்படி யாருமே ஈரானுக்குள் கைது செய்யப்படவில்லை என்று சொல்லி தஸ்னீம் மிக புகழ்பெற்ற ஈரானுடைய நியூஸ் ஏஜென்சி, அவங்க வெறும் தொலைக்காட்சி கிடையாது, அவங்க ஒரு நியூஸ் ஏஜென்சி, அதே போன்று ஃபாஸ்ட் நியூஸ் ஏஜென்சி, இவங்க அத்தனை பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா இப்படி ஒன்று கிடையாது என்பதை தெளிவாக மறுத்து விட்டார்கள். சரி, இப்ப ஹிந்துஸ்தான் டைம்ஸ் இதை போடுறாங்களே, இவங்களாவது இதை தெளிவா போட்டிருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க எல்லாமே கேள்விக்குறியா தான் போடுறாங்க. இப்படி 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 இப்படின்னு சொல்லி அவங்களாக கிரியேட் பண்ணி ஒரு கேள்விக்குறியான ஒரு நியூஸை போட்டுட்டு இந்த நியூஸினுடைய கடைசியை நீங்க பார்க்கலாம், எப்படி இந்த நியூஸ் எப்படி முடியும்னு சொல்லி போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரான் மீடியா இதை வாதிடுகுதுன்னு சொன்னவங்க, ஈரான் மீடியாவை மேற்கோள் காட்டி சொல்லுகிறோம் என்று சொன்னவர்கள் கடைசியில் எங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்கன்னு கேட்டா நியூயார்க் டைம்ஸ் இது உள்ள வைக்கப்பட்ட பாம் குண்டு மூலமாகத்தான் வெடித்தது என்று நியூயார்க் டைம்ஸ் சொல்லி இருக்கிறது அப்படின்னு நியூயார்க் டைம்ஸுக்கு நம்ம தனியாகவே பதில் பேசிட்டோம். கடைசியாக அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, Iranian media has now denied that Karami was arrested. Karami கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை தற்போது ஈரானிய மீடியாக்கள் மறுக்கின்றன அப்படிங்கிறாரு. இப்ப ஈரான் மீடியா மறுக்கிறதுக்கு முன்னாடி ஈரான் மீடியா இப்ப சொல்லிச்சு, இதை ஈரான் மீடியா சொல்லி இருந்ததுக்கு பிறகுதானே மறுக்கணும். ஈரான் மீடியா இப்படி ஒன்று நடக்கலன்னு இப்ப எல்லாரும் நியூஸ் ஏஜென்சி சொல்றாங்க. முதல்ல அவங்க இப்படி நடந்ததுன்னு சொல்லவே இல்லை, சொன்னா தான் மறுக்கிற கதை வரணும். ஏன் மறுத்தாங்கன்னா சொல்லாத செய்தியை இவங்க சொன்னதுனால. நீங்க போய் ஹசன் கராமி கைது செய்யப்பட்டிருக்கிறாராண்டு எங்க போய் தேடினாலும் தெளிவாக என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா ஹசன் கராமி கைது செய்யப்பட்டதாக எதுல சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இந்தியன் மீடியா சொல்கிறது. இந்தியாவிலையும் எந்த மீடியாவும் சொல்லல, முதல்ல சொன்னது இவங்க தான். இவங்களை வச்சு இந்தியன் மீடியாக்கள் கதையளந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஹசன் கராமிக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கும் என்று சொன்னா அவர் கைது செய்யப்படுவார், அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும், அதுதான் செய்யப்படணுங்கிறதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இங்க நடக்கிற பிளே என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா கொல்லப்பட்டவர் ஹமாஸினுடைய தலைவர், சன்னி பிரிவை சேர்ந்தவர். கொல்லப்பட்ட இடம் தஹரான், ஈரானுடைய தலைநகரம். ஈரான் ஷியா பிரிவை சேர்ந்தவர்கள். எனவே ஜியோ பாலிடிக்ஸ்ல, புவியியல் ரீதியிலான அரசியல்ல ஈரானோடு மற்றும் இருக்கிற மத்திய கிழக்கு நாடுகளை முடிச்சு போடுவதற்கு ஈஸியான இடம். இதைத்தான் New York டைம்ஸ் ட்ரை பண்றாங்க, ப்ளூம்பர்க் இதைத்தான் ட்ரை பண்றாங்க, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இதைத்தான் ட்ரை பண்றாங்க. இதைத்தான் காலாகாலமா செஞ்சது. ஈராக்குக்கு அடி விழும், மற்ற நாடெல்லாம் கை கட்டி பார்த்துக்கிட்டு இருப்பான். காரணம் என்ன தெரியுமா? ஷியாவா சன்னியா இந்த பிரச்சனை வரும். ஈராக் ஈரான் போர் நடந்துகிட்டு இருந்தது, கை கட்டி பார்த்து கொண்டிருந்தார்கள். குவைத்துக்குள்ள புகுந்து சதாம் ஹுசேன் குவைத்தை கைப்பற்றினார், கை கட்டி பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆப்கானிஸ்தான் மொத்தமாக அழிக்கப்பட்டது, கை கட்டி பார்த்து கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த அரசியலை வந்து அழகா கனகச்சிதமா செஞ்சுக்கிடுவாங்க. அதே அடிப்படையில் தான் இப்பொழுது ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டது என்பது இந்த நேரத்தில் அவரை கொல்லுவதற்கு எந்த புத்திசாலியும் நினைக்க மாட்டான். ஆனால் இஸ்ரேலுடைய மொசாத் அமெரிக்காவினுடைய துணையோடு அதை அவரை ஏன் கொல்றாங்கன்னு சொன்னா, அவரை கொன்னா அதிகம் ஏன் கத்தாருக்குள்ள வச்சு கொல்லல? கத்தார் வந்து சன்னி பிரிவை சேர்ந்தவர்கள், ஸோ சுன்னா பேசக்கூடியவர்கள் இடத்துக்கு வந்துருவாங்க. கத்தாருக்குள்ள செஞ்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி சந்தேகங்களை கிளப்ப முடியாது. ஈரானுக்குள்ள வச்சு செய்யறான். செஞ்சது யாருன்னா மொசாது. கண்டிப்பாக இதுல ஒண்ணு மட்டும் தெரியுது, மொசாதுக்கு துணையாக இதற்கு யாரோ ஹெல்ப் பண்ணி இருக்கிறாங்கிறது தெரியுது. ஆனா அது யாருங்கிறத IRGC தான் கண்டுபிடிக்கணும். இந்த அதாவது ஈரானுடைய பாதுகாப்பு துறை தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் ஈரானுடைய பாதுகாப்பு பிரிவு இவர்கள் தான் கொன்றார்கள் என்பதை சொல்லுகிறார்கள், மொசாது தான் கொன்றார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மொசாதுக்கு துணையாக இருந்தவர்கள் யார், அதுல பெரிய பெரிய அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களா, அப்படி யாரையும் கைது செய்திருக்கிறோமா என்பதை இதுவரைக்கும் அவர்கள் சொல்லவில்லை. ஹிந்துஸ்தான் டைம்ஸை பார்த்துக்கிட்டு தான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பரபரப்பு என்று சொல்லிக்கிட்டு வந்து செய்தி சொல்றாங்க. அந்த சொல்றவங்க எல்லாருமே அப்படி நடந்தது இப்படி நடந்தது ஹிந்துஸ்தான் டைம்ஸை வச்சு தான் சொல்லுவாங்க. நீங்க அல் ஜசீராவில் போய் தேடினாலும் சரி, அரபியாவை தேடினாலும் சரி, மற்ற மற்ற இது தொடர்பாக 100க்கு 100 உடனடியாக செய்தி சொல்லுகிற எந்த ஊடகங்களும் இந்த நிமிடம் வரைக்கும் ஹசன் ஹராமி சம்பந்தமாக எதுவுமே பேசி இல்லை. நீங்க இப்ப தேடி பாருங்க, ஜஸ்ட் வேற ஏதாவது நியூஸாவது போட்டிருக்காங்களான்னா அப்படி நியூஸும் போட்டது கிடையாது. எனவே ஹசன் கராமி கைது செய்யப்பட்டதாகவும் ஈரானுடைய டாப் ஜெனரல் கைது செய்யப்பட்டுட்டாரு, இவங்க தான் மொசாதுக்கு துணையாக இருந்தாங்க என்கிற விதமான செய்திகள் இந்த நிமிடம் வரைக்கும். நாளைக்கு உறுதிப்படுத்தப்பட்டா உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னு நம்ம சொல்லிடுவோம். அதை தான் நம்ம வளமல சொல்லி வர்றோம். நியூயார்க் டைம்ஸ் சொன்னாலும் சரி, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொன்னாலும் சரி, அவர்கள் சொல்வது IRGC உள்ளிட்ட ஈரானுடைய பாதுகாப்பு பிரிவு இப்படித்தான் நடந்தது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அல்லது இன்னொரு நாட்டினுடைய பாதுகாப்பு பிரிவு, ஒரு அரபு நாடு, ஒரு துருக்கியோ அல்லது சவுதி அரேபியாவோ, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரபு நாட்டினுடைய பாதுகாப்பு பிரிவாவது என்ன செய்யணும் என்று கேட்டால், இதுல ஆமா இப்படி நடந்திருக்கிறது அல்லது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்றாவது சொல்லணும். ஏன்னா அரபு நாடுகளையும் துருக்கியையும் சொல்றேன்னு சொன்னா ஏன் அமெரிக்காவை சொல்லலைன்னா அமெரிக்கா தான் சொல்லுவானே. அமெரிக்கா வேண்டிய அளவுக்கு என்ன செய்வானா, பச்சை பொய் பொய்யா சொல்லுவான் ரெண்டு பேருக்கு மத்தியில் மூட்டி விடுறதுக்காக. அதனால செய்திகள் வருகிற போது இன்ஜா அக்கும் ஃபாசிக்கும் பினப இன் ஃபதபையனு, உங்களிடத்தில் ஒரு கெட்டவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்பது QURAN உடைய வசனம். இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான மீடியாக்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வரக்கூடிய மற்ற மற்ற நியூயார்க் டைம்ஸாக இருந்தாலும் சரி, எந்த செய்தி வந்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய டாப் சீக்ரெட் செய்தி இது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சென்சிட்டிவான செய்தி, உடனடியாக அதை பரப்புறத பார்த்தீங்களா, நினைச்ச மாதிரி சரிதானே, அவங்க தானே செஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி எண்ணத்துக்கு நம்ம போகக்கூடாது. எது வெளிப்படையாக எது தெரியுதோ அதை மாத்திரம் பார்த்து பழகுங்கள். உள்ளங்களை அறிந்தவன் ரப்பு மட்டும்தான். நம்ம உள்ளத்துக்குள்ள புகுந்து இப்படி இருக்கலாம், இவர்கள் செய்து என்னென்றாலும் எனக்கு அப்படித்தான் தோணுது, அப்படியெல்லாம் நம்ம செய்தியில பேசவும் கூடாது, QURAN hadees இல் பேசவும் கூடாது. என்ன நம்ம யோசிக்கணும் என்று கேட்டா, இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, அந்த அது சம்பந்தப்பட்ட தரவுகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்கள் எதையாவது சொல்லி இருக்கிறாங்களா? 100க்கு 100 செய்தி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அல் ஜசீராவோ அல்லது அல் அரபியாவோ அல்லது மையாதீனோ இது போன்ற நியூஸ் ஏஜென்சிகள் இதை சொல்றாங்களா? அதே நேரத்தில் ஈரானுடைய நியூஸ் ஏஜென்சி இதை பத்தி என்ன சொல்லி இருக்கிறாங்க? இப்படி நம்ம பார்த்து பழகணும். எனவே இந்த செய்தி ஹிந்துஸ்தான் டைம்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு செய்தி, வேற எந்த நியூஸ் ஏஜென்சிகளும் சொல்லலை. இப்ப இதை ஒட்டித்தான் அவங்க ஒரு கதை அளக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனவே இது எழுதப்பட்ட ஒரு செய்தியை தவிர நிஜமாக அப்படி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தால் அதை ஈரானே சொல்லிடுவாங்க. அங்க மறைக்கலாம் முடியாதவங்களுக்கு வெளிப்படுத்தத்தான் வேணும். பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்பதை. அப்படி செய்திகள் நிஜமாக வரும்போது அதை கண்டிப்பாக உங்களிடத்தில் நாம் கொண்டு வந்து சேர்ப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். உண்மையான செய்திகளை உடனுக்குடன் உண்மையாகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் அநியாயமாக இன்னொரு சாரார் மீது பழி சுமத்தியவர்களாக மாறிவிடுவோம். எனவே உங்களுக்கு தேவையான இந்த மாதிரியான செய்திகளை எப்படியாவது சரியாக கொண்டு வந்து தரணுங்கிறதா நம்முடைய முயற்சியினுடைய பலாபலனாக இருக்கிறது. நம்ம தரப்பிலிருந்து பிழை நடந்தால் கூட அதை நம்ம உடனே நம்ம சொன்னது பிழை என்பதை பகிரங்கமாக சொல்வதற்கு தயங்கியது கிடையாது. எனவே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் பண்ணிக்கிறங்க. நம்முடைய டெலிகிராம் சேனல், அதே போன்று நம்முடைய வாட்ஸ்அப் சேனல் நம்முடைய வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இணையாதவங்க இணைஞ்சுக்கிறங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய இரவு அப்டேட்டில் மேலதிக தகவல்களை எதிர்பாருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.